Honey பீக்குன்னு ஒரு நாள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Honey Bee Day August seventeenth two thousand நைன்ல இருந்து யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குளோபலி நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து இந்த நாளை வந்து ஹனி பீ டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இதற்கான முக்கியமான காரணம் இந்த ஹனி பீ தேனீக்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதற்கான ஒரு நாள். தேனீக்கள்னால நமக்கு கிடைக்கிற அந்த ஹனி தேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சில பேஷண்ட்ஸ்க்கு லைட்டாக ஹனி தொட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஃபுட்டோட. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிடைக்கிற விட்டமின் ப்ளஸ் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேனீக்களை வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக அவங்க கம்யூனிட்டிஸ் இருக்குது நிறையா, அவங்க நிறையா ஃபங்க்ஷன்ஸ் நடத்துகிறாங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு டெடிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேர்ல்டு ஹனி பீ நடத்துகிறாங்க. இதை ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹனி பீ அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி இந்த நாளை அனுசரிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா August seventeenth World Honey Bee Day. Already பார்த்தீங்கன்னா நான் பேண்டா டே போட்டிருக்கேன், எலிஃபண்ட் டே போட்டிருக்கேன், டைகர் டே போட்டிருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. CHENNAI INDIAN சேனலுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸு நான் தினமும் ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.